superstar rajinikanth அவர்கள் நடித்த திரைக்கு வரவிருக்கிற படம் தான் வேட்டையன். இந்த படத்துல நடிகர் அமிதாப் பச்சன், நடிகர் ராணா, நடிகர் ஃபகத் ஃபாசில், நடிகை மஞ்சு வாரியர், நடிகை ரித்திகா சிங்னு நிறைய முன்னணி நடிகை நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. வேட்டையன் திரைப்படத்தினுடைய டீசர் இசை வெளியீடு சமீபத்தில் தான் நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட சூப்பர் ஸ்டார் அவர்கள் என்ன பேசியிருக்காருன்றதை இந்த பதிவுல பார்க்கலாம். ஒரு படம் தோல்வி ஆகிடுச்சுன்னா அடுத்த படம் ஹிட் கொடுக்குற வரைக்கும் நிம்மதியே இருக்காது. அதே மாதிரி ஒரு படம் ஹிட் கொடுத்துட்டா அடுத்த படம் அதை விட ஹிட் ஆகணும் அப்படின்ற டென்ஷனும் இருக்கும். ஓட்டப்பந்தய வீரர் வேகமாக ஓடி ஒரு ரெக்கார்ட் படைச்சிட்டாங்கன்னா அடுத்த ஓட்டத்தில் அந்த ரெக்கார்ட் கிட்ட போயிடணும், இல்லைனா அதை முறியடிக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க ஃபார்ம் அவுட் ஆகிடுவாங்க. அந்த வகையில் ஜெயிலர் படம் பெரிய அளவில் ஹிட் கொடுத்தது. நான் நடிக்கிற அடுத்த முழு நேர படம் வேட்டையன். அதனால் ரொம்பவுமே டென்ஷன் ஆகிட்டேன். ஏன்னா நல்ல டைரக்டர்ஸ் கிடைக்கிறது கஷ்டம். இந்த சூழ்நிலையில தான் ஜெய்பீம் திரைப்படத்தினுடைய இயக்குனர் ஞானவேல் என் மகன் மூலமாக என்னை சந்திச்சு பேசினார். அவர் சொன்ன கதையும் பிடிச்சது. அவருடைய முந்தைய படமான ஜெய்பீம் என்னை ரொம்பவுமே ஈர்த்தது. படம் பண்ணிட முடியுமான்னு கேட்டேன். சார், நான் நெல்சனும் லோகேஷ் கனகராஜும் கிடையாது, ஆனால் ஏன் ஸ்டைலில் உங்களை ரசிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொன்னார். அதுதான் எனக்கும் வேணும்னு சொன்னேன். அப்போ ஆரம்பிச்சது இந்த பயம். அமிதாப் பச்சன் அப்படின்றவர் ஒரு மாபெரும் கலைஞர். அவரை பற்றி இப்போ இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. அவரோட நான் மூணு ஹிந்தி படங்களில் நடிச்சிருக்கேன். மூணு படமுமே ஹிட் ஆகியிருக்கு. இப்போ நாலாவது முறையாக அவர் கூட நடிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. சினிமாவில் பல சவால்களை எதிர்கொண்டு சாதிச்ச கலைஞன். கீழே விழுந்தா உடனே மேலே எழுந்து வரணும். வாழ்க்கையில சவால்கள் வேணும். யார் நம்ம தலையில மிதிக்க நினைக்கிறாங்களோ அவங்கள மிதிச்சு முன்னேறணும். காலம் ரொம்ப பொல்லாதது. ஒரே நேரத்துல நம்மளை உச்சத்துக்கும் கொண்டு போகும், எதிர்பாராத நேரத்துல நம்மளை அதல பாதாளத்திலையும் தள்ளி விட்டுரும். ரொம்ப ஆடாம தண்ணீர் மாதிரி போய்கிட்டே இருக்கணும். ஒரே இடத்துல இருந்தா கெட்டு போயிடுவோம். பக்கம் பக்கமா வசனங்கள் பேச பயந்தனா ஏதோ இப்ப நல்ல நடிகனாக இருக்கேன். பைரவி, முரட்டுக்காளை, போக்கிரி ராஜா திரைப்படங்கள் என்னோட ட்ராக்கை மாத்துனதுனால வாழ்க்கையும் மாறிடுச்சு. சகுனிகள் இருக்கிற சமுதாயத்துல நியாயவாதியா இருந்தா நிச்சயம் பிழைக்க முடியாது. சாணக்கியத்தனமும் வேணும், சாமார்த்தியத்தனமும் வேணும். ரெண்டுமே இருந்தாதான் இங்க பிழைக்க முடியும். கெட்டவங்க கிட்ட இருந்து தான் நம்ம நல்ல விஷயங்களை கத்துக்க வேண்டியதா இருக்குது. ரசிகர்களுடைய ஆதரவுக்கு என்னைக்குமே தலைவணங்குறேன் அப்படின்னு பேசியிருக்காரு.